ஹாய் நவீன், சாப்பிட்டியாப்பா? எஸ் சீனா. சீனா தானாவா? அக்கா சொல்லுப்பா நவீன. இல்லை. ஓகே குட், நல்லது. இல்லை நவீன் தம்பி, நீங்கள் தான் லைவே வரலையே. ஹாய் சதீஷ்குமார், சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டீங்களா? ஐயோ எப்பா எங்கேருந்து வராங்களோ இந்த ஃபேக் ஐடிங்க, ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லைப்பா. நான் ஸ்டாப்பாக வராங்க ஃபேக் ஐடியா, பூரா பயிலுவனும் ஃபேக் ஐடி. ஏபின்னு சொல்லுமா டாடி? சீனாவை இனிமேல் ஏபின்னு சொல்லுமா, என்னன்னு கேளு. ஏபின்னா என்னன்னு கேளு. ம். ப்ளீஸ் எல்லாரும் இந்த சச்சு நிலா ஐடியை ஃபாலோ பண்ணுங்கப்பா. சச்சு நிலா மீடியா my ID தான் அது. Please support and follow me. நான் பின் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த ஐடியை ப்ளீஸ் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும். நான் பின் பண்ணியிருக்க ஐடி உள்ள செக் பண்ணி பாருங்கள். சேம் my ID தான். மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சீனா WWE star தலையா? டேடி என்ன டேடி அது? ஹலோ. இந்த ஹார்ட் எல்லாம் அண்ணனுக்கா? டேடி உனக்கு கோவிந்து அனுப்புறாராம். Thank you Naveen தம்பி, தேங்க்யூப்பா. ஒன்றும் இல்லை, சில் சில். ஓகே. எவ்வளோ கொசு இருக்கு தெரியுமா? மழை வந்து ஜன்னல் திறந்து வச்சாலே ஒரே கொசுவா இருக்கு. கடிக்குதுப்பா, ரொம்ப கடிக்குது. சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டாச்சு எல்லாரும். ஏன் பழனி புரோக்கர் வேலை பார்க்குறீங்களா? பொண்ணு மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணி வைக்கிற புரோக்கரா இருக்கீங்களா? கல்யாண திருமண புரோக்கரா? அது எப்படி கேட்பாங்க? கரெக்டாக தானே கேட்குறேன்.
ஏய் ஜேகே மண்டை ஓடு, அவ்வளோதான் உன்னை ஞாபகம் வச்சுக்கோ. நல்லா இருக்கேன் மனு, நீங்கள் எப்படி இருக்கீங்க? தெரியாமல் இருக்குமா? கரெக்ட் தான். டாடிமா சுட்டி டிவிலேருந்து வராங்களாம் டாடி. அங்கே பாரு சுட்டி டிவி. எனக்கு பேர் வைக்கல, வச்சு தான் கண்டிப்பாக சொல்கிறேன். ரோலக்ஸு. வாங்க சக்திவேல் பிரதர், நல்லா இருக்கீங்களா? பிரதரை தெரியாமல் இருக்குமா? நேர கண்ணா விடிஞ்சாச்சு சுட்டி கண்ணா, கலக்கல உலகம் காத்திருக்கு சுட்டி பையா சின்ன பையா. என்னப்பா இப்படி பாட்டு போட்டு பாடக்கூடாதுப்பா, நான் பாட வைக்கிறீங்க. மனோ, எனக்கு வந்து மதுரையிலிருந்து தஞ்சாவூர், மதுரை பக்கம் தஞ்சாவூர். Hello ma'am, hi. சுட்டி பாபு.